ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கும் HIT The Third Case படம். என்ன இந்த படம் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு பாஸ். இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஒரு குழப்பத்திலேயே நான் இன்னும் இருக்கேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
படத்தோட கதை, மேக்கிங், ஆக்டிங் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் படத்தில் violence heavy dose, heavy dose கூட கிடையாது, ஓவர் டோஸ்.
Violence, violence, violence.
படம் பார்த்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு சிவப்பு கலர் மட்டும் தான் கண்ணில் தெரிஞ்சா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. படத்தில் ஹீரோ நானி ஒரு போலீஸ் ஆஃபீஸர், செம்ம மாதம் ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் எல்லோரும் டொப்பு டொப்புன்னு சுடுவான்னு பார்த்தா ஸ்ட்ரைட்டாக கொலை பண்ண போயிறாரு. ஸ்ட்ரைட்டாக.
மூணு அமுக்கு ஆறு அமுக்கு ஒன்பது அமுக்கு நம்பிக்கிட்டு இருக்க முடியாது.
அதுவும் படம் ஆரம்பித்தோடனே நீங்கள் ஜூஸு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு பொறுமையாக படம் பார்க்கலான்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. படம்லாம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் விட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க டக்கு டக்குன்னு ஆளுங்களை கொலை பண்ண ஆரம்பிச்சிருவார். எல்லாமே சிக் சிக்கு தான். எதுக்குடா இந்த கொலை பண்ணிட்டான்னு நமக்கு ஆர்வம் ஆறாவது மாடி வரைக்கும் போக, கடைசியில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தா அதுவும் நானி தான்.
மேல தொங்க விட்டு மர்டர் பண்ணதுனால கேஸ்ல எந்த எவிடன்ஸுமே.
இவர் பண்ண கொலை இவரே இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதெல்லாம் ஒம்பது கிரகமும் ஒன்றா கும்மி அடித்தா தான் நடக்கும். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எதுக்கு கொலை பண்ணுறாரு, வில்லனுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்மந்தங்கிறது தான் பத்தாயிரம் லிட்டர் ரத்தம் தெறிக்க தெறிக்க சொல்கிற படம் இந்த HIT The Third Case.
நீ அப்படி வரியா?
இந்த ஹிட் ஃப்ரான்ச்சைஸில் இருக்க ரெண்டு படம் வந்திருக்கு. இந்த மூணாவது படத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தான் பாக்கி எனக்கு கிடச்சிச்சுங்க. ஹீரோ ஸ்டார்டிங்லேயே கொலை பண்ண ஆரம்பித்தோடனே தன் குடும்பத்தை கொலை பண்ணவங்களை வந்து பழி வாங்குறாரு, இல்லாட்டி வந்து கிரிமினல்ஸை கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தரை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. கதை அப்படியே வேறு ட்ராக்கில் போகும். நானிக்கு சூப்பர் கேரக்டரு, செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நான் போலீஸ் இல்லை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லுவார்ல,
நான் போலீஸ் இல்ல, பொறுக்கி.
அதை பார்த்து போலீஸ் ஆனாரான்னு தெரில. பேசிட்டு அடிக்கிறதெல்லாம் இல்லை, அடிச்சுட்டு தான் பேச்சே. யூனிஃபார்மே இல்லாமல் அந்த போலீஸ்க்கான பாடி லாங்குவேஜை பிடிச்சி நடிச்சதெல்லாம் செம்ம வெரைட்டிங்க. ஹீரோயினா ஸ்ரீநிதி, சைக்கோ மாதிரி இருக்க ஹீரோவை லவ் பண்ணுறாலே இது ஒரு லூஸ் கேரக்டர்னு பார்த்தா
Why?
I don't know.
Hero love பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் வச்சு செகண்ட் ஹாஃபில் இவங்களோட கேரக்டர் வச்சு ஒரு சின்ன ட்விஸ்ட்டு கொடுத்து படம் பூரா இவங்களோட கேரக்டர் யூஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு செம்மையாக மொமெண்டம் கொடுத்துட்டாங்க. ஆரம்பத்தில் இவங்களோட ரொமான்டிக் போர்ஷன் வந்து ரொம்ப போரிங்காக ஒரு மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருந்துச்சு படத்துக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் அதை பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி இவங்களோட கேரக்டருக்கான பர்பஸை கொடுத்தது சூப்பராக இருந்துச்சு.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
அதே தான் இதே வீக்கானவங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த படத்தை பார்க்காதீங்க. ஃபஸ்ட் ஹாஃபே வயலண்ட்டாக தான் இருக்கும். வயலன்ஸ்னால் இப்படி இருக்காது, ரத்தம் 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 ரத்தம். கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, தலையை வெட்டுறது, அதுவும் விதவிதமாக வெட்டுறது, விதவிதமாக குத்துறதுன்னு தெறிக்க தெறிக்க ரத்தம். வில்லனோட இடத்துக்கு ஹீரோ போனோடனே ஃபுல் ஆக்ஷன் மோட்.
இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு பாப்கார்னுக்கும் கணக்கு வச்சு ஒரு பாடியை கொலை பண்ணுறாங்க.
கத்தி, துப்பாக்கி, அருவாள்னு ஆயுத பூஜைக்கு படையலுக்கு வச்சிருக்க ஒவ்வொரு பொருளையுமே எடுத்து நம்ம ஹீரோ கொலை பண்ணிக்கிட்டே இருப்பார்.
நீ வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் இந்த படம் முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் வாண்டடாக அட்மிட் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வேலை உங்களுக்கு. கேமராமேன், ஸ்டண்ட்மேன், எடிட்டர் இவங்க மூணு பேரும் பண்ண ஒர்க்லாம் செம்ம. ஆக்சுவலாக ஸ்பெயினில் லா டொமாட்டினோன்னு ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது. தக்காளியை வச்சு அடித்து விளையாடுவாங்க. அந்த ஏரியாவே சிவப்பாக இருக்கும். இந்த படமும் அதே மாதிரி தான். லா டொமாட்டினோ படம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிவப்பு தான். இன்னொன்று, ஹீரோவோட உடம்பு ரப்பரில் செஞ்சது போல் குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது குத்து வாங்குறாரு. ஆனாலும் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுலேயும் ஒரு சீனில் ஹீரோ அவ்வளோ குத்து வாங்கிட்டு சரக்கு அடிச்சுட்டு ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாரு. இதை பார்த்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலே மிரண்டு போன சீன் அது ஆக்சுவலாக. இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, ஹீரோட கோட்டெல்லாம் ரத்தம் ஆகி கோட்டை கழட்டிடுவார். அப்புறம் சட்டையெல்லாம் ரத்தமாகி ர சட்டையும் கழட்டிடுவார். அப்புறம் சட்டையை கழட்டிட்டு பனியனோடு நின்னா அப்பவும் ஃபுல் ரத்தம். கதைப்படி அவ்வளோ கொலை பண்ணதை நியாயப்படுத்தியிருந்தாலும் பார்க்குற நமக்கு அவ்வளோ வயலன்ஸ் தாங்க முடியலைங்க, ரொம்ப டயர்டாகிடுது. ஆனாலும் அவ்வளோ காரத்தை கொடுத்துட்டு கடைசியில் ஒரு இனிப்பாக ஒரு லட்டு கொடுக்குற மாதிரி ஃபோர்த் பார்ட்டுக்கான லீடு கொடுக்குறாங்களா, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். படத்துக்கு தமிழ் டப்பிங் இருக்குது, அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, தாராளமாக பார்க்கலாம். ஆனால் குழந்தைகளோட கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கக்கூடாது. குழந்தைகளுக்கான படமே கிடையாது இது. அதெல்லாம் குழந்தையிலே கொலை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் டைலாக் வரும். இந்த படம் அதுக்கு மேலே குழந்தையவே கொலை பண்ணுற மாதிரிலாம் சீன் வருது. நமக்கு பார்க்குற நமக்கு நமக்கு நடுங்கும். ஆக்ஷன் காமெடி ஜானர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஆக்ஷன் ஹாரர் படம். அந்த அளவுக்கு ஒரு வயலன்ஸ் அதிகமாக உள்ள படம். திரும்பவும் சொல்கிறேன், குழந்தைகளோட பார்க்காதீங்க. ஆனாலும் ஒரு நல்ல இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay. Bye.